அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் மரங்களின் நண்பன். நம்மளோட நம்ம இருக்கிறது வந்து நந்தவனம். பல வகையான மூலிகை செடிகளும் பல்வேறு சுற்றுச்சூழல் சார்ந்த சூழலியலுக்கு தேவையான மரங்கள்லாம் வச்சுருக்கோம். நம்மளோட கனவுகள் நிறைவேறி வருகிறது. அந்த வகையில் பாருங்கள், நாங்கள் சின்ன வயசில் இந்த மாதிரி இந்த பொன்வண்டுன்னு சொல்லுவோம். பொன்வண்டு சின்ன வயசில் நம்ம இதை பார்த்து விளையாண்டுட்டுலாம் இருக்கோம் இருந்திருக்கோம். பிடிச்சி அதை விளையாடுவோம். ரொம்ப அற்புதமாக அழகாக இருக்குது. இந்த மாதிரி பல்வகை பூச்சிகளுக்கும் பறவைகளுக்கும் தான் நான் உணவு காடுகளை தான் நம்ம உற்பத்தி பண்ணுறோம். இந்த பூச்சிகளும் பறவைகளும் இல்லை என்றால் நமக்கு நல்லதை செய்ய வேண்டிய பூச்சிகள்லாம் இருக்குது. அவர்களெல்லாம் பாதுகாக்க வேண்டிய கட்டாயத்தில் நாம் இருக்கோம். ரொம்ப அற்புதமாக இருக்குது. நந்தவனம்ங்கிற கான்செப்டில் மகள மரங்கள் என்பவர்கள் சுற்றுச்சூழல் இயக்கத்தில் நம்ம உருவாக்கியிருக்க இடம் தான் இது. இதில் ஐயாயிரம் மரக்கன்றுகள் வச்சு இந்த அடர்வனங்களை மியாவாக்கி காடு முறையில் உருவாக்கியிருக்கோம். ரொம்ப அற்புதமாக பல்வேறு நபர்களோட உதவிகளோட சூழலியல் சார்ந்த இந்த பணிகளில் ரொம்ப அற்புதமாக செஞ்சுருக்கோம். நீங்களும் இந்த இயற்கை காக்க ஏதோ ஒரு வழியில் முன் வாருங்கள். நன்றி, வணக்கம்.